ஒரு கட்சி தலைவருக்கே இருக்க வேண்டிய ஒரு பொறுப்புணர்ச்சி, இன்டெகிரிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, ஆத்தென்டிசிட்டி, அந்த லீடர்ஷிப் எதுவுமே இல்லாத இந்த தற்கூரியை நம்பி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுனது எப்படி அப்படிங்கிற வகையில் நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள் இன்னைக்கு தாவேக்காவையும் அந்த தற்குறி தலைவனையும் தற்குறி கூட்டத்தையும் பார்த்து அம்புட்டு கேள்வி வச்சிருக்கார். இப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் நாங்கள் வைப்பது, இதுக்கு மேலேயும் இந்த தற்குறி கூட்டத்தை நீங்கள் அடக்கலை அப்படின்னா நிச்சயமாக இவர்களால் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்குலையக்கூடிய ஆபத்து வருங்காலங்களில் இருக்கும். இப்போ இந்த நாற்பது பேர் மேலே இந்த அவந்தி வதந்தி பரப்புறான்னு சொல்லிட்டு உடனே கேஸ் போட்டீங்க தெரியுமா? அதுலேயே எல்லாம் பாதி பேர் வீடியோ டெலீட் பண்ணிட்டு, ட்விட்டரை டெலீட் பண்ணிட்டு, ஸ்டேட்டஸை டெலீட் பண்ணிட்டு ஓடுனானுங்க. அப்போ அந்த பயம் அவர்களுக்கு இருக்கணும். அந்த சட்டம் எப்படி வேலை செய்யுங்கிறது தெரியணும். அதுக்கு கூட தெரியாமல் இன்னைக்கு நீதிபதி அவர்கள் இந்த தாவேக்காவை திட்டி எல்லாம் போட்டிருக்காருன்னுட்டு நீதிபதியை திட்டி இன்னைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கானுங்க, ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கானுங்க, நீதிபதி ஒரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியை விமர்சித்து கொச்சையாக விமர்சித்து பதிவு போட்டிருக்கானுங்க. அப்போ இவனுங்க கிட்ட நீங்கள் வந்து நாகரீகம் எதிர்பார்ப்பது கூடாது. தற்குறிகளுக்கு புரிகிற மாதிரி சட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை.